இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.14ல் 6th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெய்யெண்களை மூலங்களாக கொண்ட 3x² + kx + 81 = 0 என்ற சமன்பாட்டின் ஒரு மூலம் மற்றொரு மூலத்தின் வர்க்கம் எனில் கேயின் மதிப்பு காண்க. அங்கே பாருங்கள், ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இதில் மெய்யெண்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? மெய்யெண்கள் அப்படின்னாவே நமக்கு என்னென்ன வரும்? இயல் எண் வரும், முழு எண் வரும், முழுக்கள் வரும், விகிதமுறு எண் வரும், விகிதமுறா எண் வரும். சரிங்களா? எல்லாமே நமக்கு வரும். அப்போது இதனுடைய ஒரு மூலம் எப்படி இருக்குமா? இன்னொரு மூலம் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய வர்க்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ சுருக்கமாக 2, இப்போ ஒரு மூலம் 2ன்னா இன்னொரு மூலம் வந்து வர்க்கம்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ 2 ஸ்கொயர், 2 ஸ்கொயர்னா 4. சரிங்களா? அப்போது இதில் கேவோட மதிப்பு என்ன அப்படின்றத நம்ம கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க சமன்பாடு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இல்லை ஒரு மூலம் வந்து எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணுவோம், ஆல்ஃபான்னு எடுத்துக்கலாமா? பாருங்கள், மற்றொரு மூலம் இது. ஒரு மூலம் ஆல்ஃபானும் மற்றொரு மூலத்தை வந்து எப்படி எடுத்துக்கலாம்? வர்க்கம்னா ஆல்ஃபா ஸ்கொயர், அந்த நம்பரை ஸ்கொயர் பண்ணணும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம், ஏபிசினோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ ஏவோட மதிப்பு என்ன? ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னே இருக்கிறது 3. அடுத்து பியோட மதிப்பு என்ன? எக்ஸுக்கு முன்னே இருக்கிறது மதிப்பு கே. அடுத்து சி மதிப்பு என்ன? மாறிலி உறுப்பு 81. அவங்க எக்ஸு ஒய் இசட் கொடுத்துருக்காங்கன்றது முக்கியம் கிடையாது, முன்னே கொடுத்துருக்க அந்த நம்பர் தான் முக்கியம். சரிங்களா? இப்போ ஏபிசி ஒரு மதிப்பு எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட் என்ன பண்ணுவோம், எப்பயும் போல் மூலங்களின் கூடுதல் கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ மூலங்களின் கூடுதல் இங்கே நம்ம 1 ஆல்ஃபா எடுத்திருக்கோம், மற்றொரு மூலம் வந்து ஆல்ஃபா ஸ்கொயர் எடுத்திருக்கோம். இப்போ கூடுதல்னால் ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபா ஸ்கொயர்னு வரும். சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் பி பை ஏ, இந்த ஃபார்மெட் எப்பயுமே மாறாது. என்ன வரும்? மைனஸ் அப்படியே வந்துடும். பியின் மதிப்பு என்ன? கே டிவைட் பை ஏன் மதிப்பு என்ன? 3. அப்போது ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபா ஸ்கொயரோட மதிப்பு என்ன? மைனஸ் கே டிவைட் பை 3. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து மூலங்களுடைய பெருக்கல் பலனுக்கான மதிப்பு. சரிங்களா? பெருக்கல்னால் இப்போது கூட்டலும் போது ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபா ஸ்கொயர்னு கூட்டணும். இப்போ பெருக்கல்னா alpha into alpha square equal c divide by a. ஆல்ஃபாவையும் alpha ஸ்கொயரையும் பெருக்குனா இங்கே அடுக்கு 1 இருக்கிறதா அர்த்தம். இப்போ என்ன வரும்? ஆல்ஃபா கியூப். அடிமானம் ஒரே மாதிரி இருந்தால் அடுக்கு கூட்டிக்கணும். 2 1 3. சரிங்களா? ஈக்குவல் சியின் மதிப்பு என்ன? 81. ஏயின் மதிப்பு என்ன? 3.
கேன்சல் பண்ணலாமா? ஒரு மூணு மூணு, இப்போ ரெண்டு மூணு ஆறு, மீதி ரெண்டு இருக்கா? 21இல் எத்தனை மூணு இருக்குது? ஏழு இருக்குது. இப்போ 7 3 21. இப்போ ஆல்ஃபா ஸ்கியூப் ஈக்குவல் 27. இப்போ இந்த பக்கம் இப்போ ஸ்கியூபாக இருக்கா? ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது நமக்கு என்ன ஆகும்? ரூட்டாக மாறுமா? அது ஸ்கியூப் ரூட். ஏன்னா நமக்கு ஸ்கொயர் கிடையாது, ஸ்கியூப் இருக்குது. அப்போ என்ன ஆகும்? ஆல்ஃபா ஈக்குவல் ஸ்கியூப் ரூட் 3 போட்டுக்கோங்க மேலே 27. இப்போ ஸ்கியூப்னா இப்போ வர்க்கம் பண்ணும்போது ஸ்கொயர்னும் போது ரெண்டு நம்பர் சேமாக தான் எடுப்போம். இங்கே மூணு நம்பர் சேமாக தான் எடுக்கணும். வர்க்கப்படுத்தலாமா? 27 எப்பயும் போல் மூணால் போடலாம். இந்த டேர்ம் மாறாது, எடுக்கிற டேர்ம் மட்டும்தான் மாறும். இங்கே ரெண்டுன்னு இருந்ததுன்னா ரெண்டு நம்பராக எடுக்கணும், மூணு இருந்ததுன்னா மூணு எடுக்கணும். இப்போ 27இல் இப்போ 3 இருக்கா? எத்தனை இருக்குது? 9 இருக்குது. 27. திரும்ப மூணால் போடலாமா? 9இல் எத்தனை மூணு இருக்குது? 3 இருக்குது. திரும்ப மூணால் போடலாம். 3இல் எத்தனை மூணு இருக்குது? ஒரே 3 தான் இருக்குது. அப்போ 3 இருக்கா? இப்போ ஆல்ஃபா ஈக்குவல் ஸ்கியூப் ரூட்டு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3. 3இல் இப்போ ரெண்டில் வந்து காமனாக 1 எடுப்போம். இப்போ ஸ்கியூப்னா 3, 3 எடுக்கணும். 3லேருந்து காமனாக 1, அப்போ 3 மட்டும் வருமா? அப்போ ஆல்ஃபா ஈக்குவல் 3. ஆல்ஃபாவோட மதிப்பு என்ன? 3. இப்போது மூலங்களுடைய பெருக்கல் பலனோட மதிப்பு என்ன? ஆல்ஃபா ஈக்குவல் 3 கிடைச்சிருச்சு. ஆனால் மூலங்களின் கூடுதலுக்கு பாருங்கள், alpha plus alpha square equal minus k divide by 3 அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த ஆல்ஃபாவோட மதிப்பை கொண்டு போய் இங்கே பிரதியீடு செஞ்சிங்கன்னா நமக்கு கேவோட மதிப்பு கிடைச்சிருமா? பாருங்கள், இப்போது மூலங்களின் கூடுதலுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? Alpha plus alpha square equal minus k divide by 3 மதிப்பு கண்டுபிடிச்சோமா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இதில் ஆல்ஃபாவோட மதிப்பு என்ன? 3. பிரதியீடு செய்யலாமா? அப்போ 3 plus 3 square equal minus k divide by 3. இல்லை உங்களுக்கு தேவைன்னா இந்த சமன்பாடு நீங்கள் 1ன்னு எடுத்துக்கலாம். 1ன்னு எடுத்து ஆல்ஃபாவின் மதிப்பை சமன்பாடு 1இல் பிரதியிட அப்படின்னு மென்ஷன் பண்ணியும் நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ 3 ப்ளஸ்ஸு 3 ஸ்கொயர் பண்ணால் 3 into 3 9 equal minus k divide by 3. 3 9 கூட்டினா 12? 12 ஈக்குவல் மைனஸ் கே. இங்கே பெருக்கல், சரி, கே டிவைட் பை 3. இங்கே பெருக்கல்ல இருக்கிற 12க்கும் வகுத்தில் இருக்கிற 3, இந்த வகுத்தல் ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்லாம் மாறுமா? அப்போ என்ன ஆகும்? 12 இன்ட்டு 3 ஈக்குவல் மைனஸ் கே. 12 3 பெருக்குனா 36 ஈக்குவல் மைனஸ் கே. அப்படி மாற்றி எழுதிக்கலாமா? மைனஸ் கே ஈக்குவல் 36. இங்கே நமக்கு ப்ளஸ் கே ஒரு மதிப்பு தான் வேணும். இப்போ என்ன பண்ணலாம்? மைனஸால் பெருக்கலாமா? மைனஸால் பெருக்க. இப்போ இங்கே மைனஸால் பெருக்கினா மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ்ஸு கே. இங்கே ஆல்ரெடி ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ்ஸும் மைனஸும் மைனஸ், மைனஸ் 36. இப்போ கேயோட மதிப்பு என்ன? 36. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.